Jancy, நீ ஹேர் ஆயில் செஞ்சல, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. அதனால் நான் தேங்காய் எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். நறுக்கி போட்டு காய வச்சு நாமளே ஆடிட்டு வந்த எண்ணெய். இதில் நம்ம கருவேப்பிலை ஹேர் ஆயில் செய்கிறோம். மருதாணி, கருவேப்பிலை, புடுதலை, ஆலவிழுது, வெட்டி வேர், வெந்தயம், கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், பன்னீர் ரோஸு, ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், நந்தியாவட்டம், வெள்ளை பொன்னாங்கண்ணி, மஞ்சள் பொன்னாங்கண்ணி, ஆலோவேரா, கிழாநெல்லி அப்படின்ட்டு ஒரு இருபத்தாறு மூலிகை சேர்த்து காசி ஏழு நாள்லேருந்து வடிகட்டி வந்துட்டு நம்ம இதை செய்கிறோம் ஹேர் ஆயிலு.
மாமா, இந்த வெட்டி வேர் எடுத்து அந்த ப- எண்ணெய் பாட்டில் உள்ளே போடு மாமா. அப்போ தான் நல்லா வாசனை வரும். இது எண்ணெய் காசும் போது போட்ட வேர்.
ஜான்சி, ஏற்கனவே கேட்டவங்களுக்கு நிறையா கொடுத்துட்டோம். இன்னும் இது மீதி இன்னும் இருக்குது. கேட்குறவங்களுக்குலாம் கொடுக்கலாம். இனிமேல் நிறையா செஞ்சுட்டும் இருக்கிறோம். அதனால் வந்து இனிமேல் டிலே ஆகாமல் கொடுத்துட்டே இருக்கலாம். எவ்வளோ பேர் வேணாலும் வாங்கிக்கிங்க. நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க வாங்குறவங்களாம். உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு தேவைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பி விட்றோம்.